அனைவருக்கும் அறிவொளியின் அன்பான வணக்கங்கள். வள்ளுவம் போற்றுதும் என்ற இத்தொடரின் நூறாவது நாள் இன்று. வள்ளுவர் நூறு என்ற எண்ணை திருக்குறளில் எங்கே பயன்படுத்தியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, சூது என்ற அதிகாரத்திலே ஒன்றெய்தி நூறு இழக்கும் சூதர்க்கும் உண்டாம்கொள் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு என்ற குறளில் பயன்படுத்தியிருக்கிறார். ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் நூறு என்ற எண் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய தொடரில் பதினாறாவது நிகழ்வில் இத்திருக்குறளினுடைய விளக்கத்தை நாம் கண்டுவிட்டோம். அதனால் மீண்டும் அதை பார்க்க வேண்டியதில்லை. சரி, அவ்வாறாயின் ஆயிரம் என்ற எண்ணை எங்கேயாவது பயன்படுத்தி இருக்கிறாரா என்று பார்த்தால் அதையும் ஒரே ஒரு குறளில் வள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். அறத்துப்பாலில் துறவறவியலில் புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் பேசுகின்றார். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. பொதுவாக திருக்குறளினுடைய பொருளை நாம் பார்க்கும் பொழுது அந்த திருக்குறள் எந்த இடத்திலே, எந்த இயலிலே, எந்த பிரிவிலே இருக்கிறது என்பதை பார்த்தால் அதனுடைய முழுமையான பொருளை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இல்லறவியல் என்ற பகுதியில் அன்புடைமையை பேசிய வள்ளுவர் துறவறவியல் வருகின்ற பொழுது அருளுடைமையை பேசுகிறார். துறவறவியலின் முதல் அதிகாரம் அருளுடைமை, அடுத்த அதிகாரம் புலால் மறுத்தல், அதற்கடுத்த அதிகாரம் தவம். அவ்வகையில் புலால் மறுத்தல் என்பது துறவிகளுக்கான இன்றியமையாத ஒழுக்கமாக வள்ளுவர் பேசுகின்றார். துறவிகளுக்கான நெறிமுறைகளை வகுத்து பேசுகின்ற அனைத்தையும் இல்லற வாழ்விலே இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயமா என்ற ஒரு வினா எழுப்பினால் இயன்றவரை பின்பற்றினால் மகிழ்ச்சி, இல்லாவிடில் அது ஒன்றும் பெரிய குற்றமில்லை. நிலையாமை என்ற அதிகாரம் திருக்குறளில் வருகிறது.
இல்லற வாழ்விலே வாழ்க்கை துணை நலத்தோடு அன்புடைமையாக இருந்து மக்கட்பேறு பெறக்கூடிய ஒருவனிடம் நிலையாமை, அவா அறுத்தல் என்ற அதிகாரங்களை போய் அப்பொழுது கூறுவது பொருத்தமில்லாதது. பயிர்களுக்கிடையே இருக்கக்கூடிய களைகளை களைவது தவறல்ல, அதை போல வேந்தன் எதிரிகளை தண்டிப்பதும் தவறல்ல என்று பேசுகின்ற வள்ளுவர் துறவிகளுக்கு கொல்லாமை என்பதை வலியுறுத்துகிறார். அவ்வகையில் புலால் மறுத்தல் என்பது துறவிகளுக்கு முழுவதும் உரிமையான கட்டுப்பாடு. அருளுணர்வு இல்லாமல் புலாலை உண்ணக்கூடிய ஒருவன் துறவியாக இருக்கக்கூடிய தகுதியை அடையாதவனாகிறான். வேதங்களினுடைய தாக்கம் தமிழகத்துக்குள்ளே நுழைந்த பிறகு வேள்விகளை செய்தல், யாகங்களை நடத்துதல், அதிலே உயிர் பலியை கொடுத்தல் என்ற ஒரு நிலை தோன்றியது. பிம்பிசாரன் தன்னுடைய யாகத்திற்காக நூற்றுக்கணக்கான கால்நடைகளை கொண்டு போய் அந்த யாகசாலையிலே வெட்டி வீழ்த்துவதற்கு துணிந்த பொழுது புத்தர் சென்று அறிவுரை கூறி தடுத்து நிறுத்திய நிகழ்வு நடந்தது. அதை போல தமிழகத்திலும் யாகம் நடத்துதல், வேள்வி நடத்துதல், வேதங்களின் அடிப்படையிலே உயிர் கொலை செய்தல், உயிர்களை பலியிடுதல், கடவுளின் பெயரை சொல்லி சடங்குகளின் அடிப்படையில் உயிரை கொள்ளுதல் என்ற நிகழ்வு நடக்கத் தொடங்கிய பொழுது வள்ளுவர் அதை கண்டு மனம் வருந்தி பேசுகின்றார். நீங்கள் வேள்வி நடத்தி அவிர்வாகமாக ஆயிரக்கணக்கானவற்றை வெட்டியும் கொட்டியும் செய்யக்கூடிய வேள்வியில் வரக்கூடிய நன்மை என்பது ஏதுமில்லை. ஓர் உயிரை கொல்லாமல் இருப்பதுதான், அதை கொன்று உண்ணாமல் இருப்பதுதான் ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட மாபெரும் அறமும் தர்மமும் ஆகும் என்கிறார். ஆகையால் வள்ளுவர் திருக்குறளில் ஓரிடத்தில் நூறினையும் ஓரிடத்தில் ஆயிரத்தையும் பயன்படுத்தி இருக்கிறார். நன்றி, வணக்கம்.